அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த பைசன் அப்படிங்கிற திரைப்படம் வந்து திரையரங்கில் வந்து வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த படத்தை நிறைய நபர்கள் வந்து பார்க்காமலே இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய எடுத்தார் அப்படிங்கிறதுக்காண்டியா இந்த படம் அப்படிங்கிறது வந்து சாதி ரீதியாக தான் பார்த்திங்கன்னா எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்கும் அப்படின்ட்டு சாதியை வந்து முன்னிறுத்தக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த பைசன் அப்படிங்கிற திரைப்படம் அப்படிங்கிறது நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சாதிய குறியீடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் தெரியாது. அவ்வளோ அருமையாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் உண்மையிலேயே எடுத்து வச்சிருக்காரு. உண்மையிலேயே அவர் ஒரு சிறந்த கலைஞன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்மளுக்கு தெரியும் இந்த பைசன் படத்தை பார்த்தீங்கனாலே. அதுவும் இல்லாமல் அந்த படத்தில் வந்து அந்த பசுபதி பாண்டியன், வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுடைய கேரக்டரை வந்து கையாண்ட விதம் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் பிசகி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து பெரிய அளவில் ஜாதி கலவரம் ஏற்படுறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து நேர்த்தியாக எடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் வந்து சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த படத்தோட ஹீரோ வந்து துருவ் விக்ரம் தானா இல்லை மாரி செல்வராஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோணும். ஏன்னா அந்த ஒவ்வொரு காட்சியிலையும் பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது உங்களுக்கே இயக்குனர் மாரி செல்வராஜோட முகம் தான் உங்களுக்கு வந்து போகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதைகளத்தை அமைச்சிருப்பார். அதுவும் இல்லாமல் கபடியில் வந்து நடக்கக்கூடிய அரசியல் வந்து உண்மை தான். அந்த கபடியில் இருக்கக்கூடிய போட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே உண்மை தான். அதை மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதை வந்து சொன்ன விதமும் பார்த்தீங்கன்னா சரிதான். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா கபடியில் வந்து சாதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மாதிரி சாதியை தாண்டியும் பார்த்தீங்கன்னா பணமும் ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அது வந்து கபடியில் எல்லா போட்டியிலுமே பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அதை சாதியை முன்னிறுத்தி அவர் சொல்லியிருக்காரு. அந்த படத்தில் வந்து அந்த நடித்த அந்த லாலு, அப்புறம் பசுபதி, அமீர் இவர்களுடைய நடிப்புலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருந்தது. அந்த படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நேர்த்தியாக பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அந்த படத்தில் வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து சாதிய குறியீடு ஒரு சில குழுது இல்லாமல் அந்த படத்தை மட்டும் எடுத்திருந்தார் அப்படின்னா உண்மையிலேயே மாரி செல்வராஜ் அவர்களை வந்து தமிழ் திரையுலகமே பார்த்தீங்கன்னா கொண்டாடுவோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த படத்தை வந்து எடுத்து வச்சிருந்தார். உண்மையிலேயே மாரி செல்வராஜ் வந்து ஒரு சிறந்த கலைஞன் தாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.